அனைவருக்கும் வணக்கம். சிவி பயண வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். போன காணொலியில் நம்ம இந்த சொகுசு கப்பலில் ஏறி கோப்பனேகன்லேருந்து நார்வே தலைநகரமான ஆஸ்லோக்கு வந்து இறங்கிட்டோம். இந்த காணொலியில் Oslo வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். தெரு தெருவாக இறங்கி சுற்ற போகிறோம். அதுலேயும் குறிப்பாக இந்த டிசம்பர் மாதத்தில் Oslo நகரம் எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இங்கே ஒரு பழமையான தேவாலயம் இருக்குது. அந்த தேவாலயத்தில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். அப்புறம் இங்கே ஒரு வணிக வளாகம் இருக்குது. இங்கே என்னென்ன கடைகள்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நம்ம காணொலிக்குள்ளே போவோம். பெட்டியெல்லாம் கொண்டு வந்தீங்கன்னா பெட்டியை இழுத்துக்கிட்டே ஊர் சுற்றணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி இதில் ஒன்று வச்சு பூட்டிக்கலாம். இங்கே உங்களுடைய அட்டையை, வங்கி அட்டையை வச்சு காசை கொடுத்துடலாம். வச்சுட்டு நீங்கள் மட்டும் போய் சுற்றிட்டு வந்து திரும்ப பெட்டி எடுத்துகிட்டு கிளம்பிடலாம். வெளியே வந்த உடனே உங்களுக்கு வந்து இந்த ஊர் சுற்றுற பேருந்து இருக்கும். இதில் ஏறி உக்காந்திங்கன்னா ஆஸ்லோவை சுற்றி சுற்றி வருவாங்க. அப்படியே முக்கியமான இடங்களுக்கெல்லாம் போகும் வண்டி. அங்கங்கே இறங்கி சுற்றி பார்த்துட்டு திரும்ப நீங்கள் இதில் ஏறி இந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துடலாம். இது தொடர்வண்டி நிலையத்துக்கும் போகும். தொடர்வண்டி நிலையம் ரொம்ப தூரம்லாம் இல்லை. அதோ இங்கே கப்பல் இருக்கா, அங்கே அந்த கட்டடம், உயரமான கட்டடம் தெரியுது பாருங்கள், அதுதான் தொடர்வண்டி நிலையம். பக்கத்துலேயே தான் இருக்குது. எல்லாம் ஏதோ குளிர்கால ஓட்டப்பந்தயத்தில் ஓடிக்கிட்டு இருக்காங்க போல்.
எனக்கு நடந்து வருதுங்க. அங்கெல்லாம் ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட்.
நேராக அங்கே பின்னாடி தெரியறது தான் அந்த ஒப்பேரா இல்லம். அப்படியே என்ன தான் புதுசு புதுசாக கட்டடங்கள்லாம் கட்டி வச்சுருந்தாலும் இந்த இளஞ்சிவப்பு வண்ணத்தில் இருக்கிற அந்த பழைய கட்டடங்களும் இன்னும் அப்படியே பராமரித்து வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அதெல்லாம் எதெல்லாம் நல்லா இருக்கோ அதெல்லாத்தையும் அப்படியே சீர் செஞ்சு பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்காங்க. அது பார்க்க அழகாகவும் இருக்குது. என்னதான் நிறைய இந்த மாதிரி கண்ணாடியெல்லாம் வச்சு புது புது கட்டடங்கள் வந்தாலுமே அந்த பழைய கட்டடங்களும் ஒரு மாதிரி அழகாகவே இருக்குது நல்லா.
ஸ்ட்ரெயிட் ஆர்.
மற்றபடி இந்த கட்டடங்கள்லாம் பார்க்கும்போது ஸ்வீடன், ஸ்டாக்ஹோமில், டென்மார்க்கில் அங்கே இருக்கிற மாதிரி தான் இருக்குது. பெரிய வித்தியாசம் ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி இந்த பழைய கட்டடங்கள், கற்கள் வச்சு அடுக்கி செஞ்ச கட்டடங்கள்லாம் ஸ்டாக்ஹோமும் இப்படி தான் இருக்கும்.
இந்த கடை வீதிக்கு வந்தாச்சு. இதை தான் ஆஸ்லோவுடைய கடை வீதின்னே சொல்லலாம். நேராக அந்த பக்கம் நமக்கு வந்து துறைமுகத்துக்கு பக்கத்தில் வந்து தொடர்வண்டி நிலையம் இருக்கும். அப்படியே அதில் நடந்து வந்தோம்னா இங்கேருந்து நேராக போனோம்னா நமக்கு இந்த நார்வேயுடைய அரசருடைய கோட்டை அங்கே இருக்கும். இந்த தெருவில் அப்படியே நேராக நடந்து போனால் வழி எல்லாம் இடது பக்கம் ரெண்டு பக்கமும் வந்து கடைகள், துணிக்கடை, நகைக்கடை, பொருள், ஏதாச்சும் என்ன சொல்கிறது, கையுறை, சாப்பாட்டு கடை, அது இதுன்னு எல்லாம் இருக்கும். இதோ அந்த காக்கி சட்டை படத்தில் வந்து கொக்கி போட்டு தான் சிக்க வச்சுட்டு அந்த பாட்டு இங்கே தான் படமாக்கியிருப்பாங்க. என்ன அது வெயில் காலத்தில் படமாக்கினதுனால இங்கெல்லாம் இன்னும் நிறைய பெரிய பெரிய பூக்கள்லாம் வச்சுருந்தாங்க இந்த ஜாடியில். இப்போ வந்து குளிர்காலன்றதுனால குட்டி குட்டியாக இந்த குளிர்காலத்தில் என்ன பூ வைக்க முடியுமோ அதை தான் வச்சுருக்காங்க. ஐரோப்பாவில் இருக்கிற நிறைய நாடுகளுடைய தலைநகரமாகட்டும் இல்லாட்டினா முக்கியமான பெருநகரங்கள் ஆகட்டும் இன்னமுமே அங்கே வந்து இந்த அமிழ்தண்டூர்தியை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆங்கிலத்தில் இதை ட்ராம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஸ்லோவிலையுமே வந்து இன்னும் அந்த அமிழ்தண்டூர்தியை வந்து சிறப்பாக ரொம்ப பாருங்கள், புதுசாக புத்தம் புதுசாக அப்படியே இயக்கிட்டு இருக்காங்க. ஸ்வீடன் தலைநகரம் ஸ்டாக்ஹோம் ஆகட்டும் இல்லை ஃபின்லாந்து தலைநகரம் ஹெல்சிங்கி ஆகட்டும் அங்கேயுமே இன்னமும் வந்து இதை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. தவறாமல் ஆஸ்லோக்கு வர்றவங்க இதில் ஏறி நீங்கள் சுற்றி பார்க்கலாம். இதுவுமே ஒரு சிறப்பான போக்குவரத்து ஏற்பாடு தான் இந்த பெருநகரங்களுக்கு. பொறுமையாக போனாலும் எந்த இடத்துலையும் நிற்காமல் அது பாட்டுக்கு போய்கிட்டே இருக்குது சாலையில். ஆனால் குளிர் காலத்தில் ஆஸ்லோவில் இவ்வளோ தாங்க வெளிச்சம் இருக்கும். மணி 12 ஆகுது, ஆனாலும் அப்படியே மேகமூட்டமாக ஒரு மாதிரி இருக்கும். 3, 3:30க்கெல்லாம் திரும்ப வந்து பொழுது மறைஞ்சிரும். அப்படி தான் போகும் இந்த டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி வரைக்கும். திரும்ப வெயில் காலம் வந்துச்சுன்னா மே மாதத்தில் 11 இரவு 11 வரைக்கும் நல்லா வெளிச்சமாகவே இருக்கும். 10:30 11க்கெல்லாம் நல்லாவே வெளிச்சமாக இருக்கும் இரவில். இப்படி மாறி மாறி 3 மாதம் இருட்டாகவும் 3 மாதம் வெளிச்சமாகவும் ஒரு 6 மாதம் மிதமாகவும் இருக்கும். ஆனாலும் பாருங்கள், இந்த தெருவில் எவ்வளோ குளிர் அடித்தாலும் அதுக்கேற்ற மாதிரி உடையை போட்டுக்கிட்டு ஆட்கள் போய்கிட்டு வந்துக்கிட்டு தான் இருக்காங்களே ஒழிய வெளியே வரதான் நிப்பாட்ட மாட்டாங்க. இத்தனைக்கும் இன்னும் பனியெல்லாம் விழ ஆரம்பிக்கல. பனியெல்லாம் விழுந்துச்சுன்னா இன்னும் வழுக்கும் வேற தர. அதுதான் ஒரு நல்ல விஷயம் இப்போதைக்கு, ஏன்னா வழுக்காமல் இருக்குது.
வெளியே குளிருதுன்னு உள்ளே உட்காந்து ஒரு வளாகத்தை கண்டுபிடிச்சி உட்காந்துட்டோம். இங்கே பார்த்திங்கன்னா முழுக்க நல்ல நமக்கு வந்து துணி கடையிலேருந்து வழக்கம் போல் ஒரு வணிக வளாகத்துக்குள்ளே என்னென்னலாம் இருக்கும், உணவகம், துணிக்கடை, கீழே முழுக்க உணவகம், ஒரு 5-6 உணவகங்கள் இருக்குது. இங்கே வந்து இந்த வாசனை திரவியம், உடை, மேலே போடுற அங்கி, அப்புறம் பூச்செண்டு, முடி வெட்டுற கடையிலேருந்து பூச்சி பூசுகிற வரைக்கும் எல்லாமே இங்கே பண்ணித்தராங்க. செமையாக இருக்குது. மெழுகுவர்த்திலே வெவ்வேறு வாசனை வர மாதிரி வச்சுருக்காங்க. ஆனால் நல்லா பரபரப்பாக இயங்கிட்டு இருக்கு. புதன்கிழமைன்னாலுமே யாரும் வேலைக்கு போயிருக்காங்களா இல்லை நம்மளை மாதிரியே எல்லோரும் விடுப்பெடுத்துட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்காங்களான்ற அளவுக்கு கூட்டம் நல்லா பயங்கரமாக இருக்குது. எதிர்பார்க்கல தான் நான் இதை. ஆனால் ஒரு நல்ல வளாகம் இது. இந்த குளிர்காலத்தை எப்படியாச்சும் சுறுசுறுப்பாக்கணும்னு என்னென்னலாம் வித்த பண்ணுறாங்க. விளக்கெல்லாம் தொங்க விட்டு நல்ல ஒரு அழகான ஏற்பாடு. நம்ம ஊரில் இந்த மாதிரி காவல்துறையில் நாய் வச்சுருக்க மாதிரி இவங்க காவல்துறையில் குதிரை வச்சுருக்காங்க. பாருங்க, ரோந்துக்கு போய்கிட்டு இருக்காங்க. அந்த 17ஆம் நூற்றாண்டை சார்ந்த தேவாலயம் Oslo தேவாலயம் இதுதான். Oslo தூம்ஷிர்கான்னு இதை சொல்கிறாங்க. இது பார்த்திங்கன்னா 1694லேயே இது வந்து கட்டியிருக்காங்க. ஆனால் இந்த கட்டடம் அப்போ கட்டினதான்னு தெரியல. ஆனால் இந்த தேவாலயம் இந்த இடத்துல வந்து 1694லேருந்து 1697 கட்டி முடித்து இயங்க ஆரம்பிச்சிருக்கு. எதிர்க்கவே இது வந்து இந்த சந்தை போடுற இடம், தோர்வத்துன்னு சொல்லுவாங்க இந்த ஊரில் இதை. வாங்க நம்ம உள்ளே போய் இந்த தேவாலயம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். உள்ளே வந்து விசாரிச்சதுக்கப்புறம் தாங்க தெரியுது, இது உண்மையாகவே இந்த கட்டடமுமே வந்து 1694 கட்டினது தானா, அப்பத்துலேருந்து இது அப்படியே தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இடையில வந்து 100 வருஷத்துக்கு முன்னாடி கொஞ்சம் புதுப்பிச்சிருக்காங்க. ஆனால் அந்த கட்டடத்தில் வந்து வேறு எதையும் பெரிய மாறுதல்கள்லாம் பண்ணல. உள்ளே இருக்க இருக்கை அது இதெல்லாம் கொஞ்சம் புதுப்பிச்சிருக்காங்க. அப்புறம் ஓடெல்லாம் கொஞ்சம் புதுப்பிச்சிருக்காங்க. ஆனால் கேட்குறதுக்கு ரொம்ப வியப்பாக தான் இருந்துச்சு. 350 வருஷமாக ஆண்டுகளாக வந்து ஒரு இதை இயக்கிக்கிட்டு அதை பராமரித்து வச்சுருக்கிறதுன்றது ஒரு பயங்கரமான விஷயம்.
அதே மாதிரி நான் எந்த தேவாலயத்துக்கு போனாலும் வந்து தவறாமல் ஒன்று கவனிப்பேன், இந்த பன்குழலி. இது வந்து இந்த ஹார்மோனிய பெட்டி மாதிரி தான். அதுலேருந்து இதில் கொஞ்சம் சத்தம் அதிகமாக வர்றதுக்காக அந்த குழல் வச்சுருப்பாங்க. இதுலேயே வந்து இதுவும் 350 ஆண்டு பழமையான பன்குழலி இங்கே நீங்கள் பார்க்குறதும். அது மாதிரி இந்த தேவாலயத்தில் வந்து இயேசுநாதருடைய இது இருந்துச்சு, சிலை இருந்துச்சு. கீழே வந்து அந்த டாவின்சியோட ஓவியம் சொல்லுவாங்கள்ல, the last suffer அப்படின்னு சொல்லிட்டு, அதை அந்த இறுதி இரவு உணவு அதை வரைஞ்சி வச்சுருந்தாங்க. இந்த பக்கம் பார்த்தா புதுசாக இது வந்து 100 ஆண்டு பழமையான பன்குழலி. இதில் பார்த்தீங்கன்னா 54,000 பாகங்கள் இருக்குது. மொத்தம் 1300 குழல் இருக்குது. அங்கே நீங்கள் பார்க்குற அந்த நீட்டு நீட்டு குழல், பன்குழல் 1300 குழல் இருக்குங்க. 53 நிறுத்தங்கள் இருக்கான். ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. ஆனால் அதை வாசிக்கிறத கேட்குறதுக்கு எனக்கு வாய்ப்பு இல்லை. நம்ம வாங்க வெளியே போய் சுற்றி பார்ப்போம். இன்றைக்கி சம்பவமே இதுக்காக தாங்க நம்ம Oslo வந்ததே வந்து இந்த நத்தார் விழாவை ஒட்டி இங்கே ஒரு சந்தை ஏற்பாடு பண்ணுவாங்க, நத்தார் சந்தை அப்படின்னு சொல்லிட்டு. அந்த டிசம்பர் மாதத்தில் அந்த நத்தார் விழாவை ஒட்டி இதை வந்து நம்ம சுற்றி பார்க்குறது தான் நம்மளுடைய நோக்கமே. இங்கே Oslo வந்ததுக்கான நோக்கமே இந்த ஆண்டுக்கு. வாங்க, இதை நம்ம அடுத்த காணொலியில் இங்கே என்னென்ன கடைகள்லாம் இருக்குது, அதில் என்னென்னலாம் விற்கிறாங்க, என்ன சிறப்பு அப்படிங்கிறத சுற்றி பார்ப்போம். உங்கள் ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து பயணிப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.